எல்லாரும் கிரிக்கெட் பார்ப்பீங்க. கிரிக்கெட்டில் ஒரு டீம் தோத்ததும் அந்த கேப்டன் வெளியே வருவார். அவர்கிட்ட பேட்டி எடுப்பாங்க. அந்த பேட்டி எடுக்கும்போது அந்த கேப்டனா வேறு சில நடிகர்கள் கேரக்டர்ஸ் இருந்தால் அவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதல்ல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வராங்க. அவங்க எப்படி அதுக்கு பதில் சொல்லியிருப்பான்னு பார்க்கலாம். ஏய், தோத்துட்டேன்னு சொன்னா பேத்துட்டேன்னு தெரிஞ்சுக்க. என்னையா பந்து போடுறான் அவன்? ஒரு பந்து கைக்கு வருது, ஒரு பந்து காலுக்கு வருது, ஒரு சில பந்து மூஞ்சி கூட வந்துச்சு. அதையும் மீறி நாங்கள் அடிச்சா அந்த கோட்டுக்கிட்ட இருக்க நாதாரி ஒரு பந்தை கூட வெளியே போக விடலை. இப்படி கல்லாட்டம் செய்யறதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு என்ன தோத்துட்டேங்கிறியா? இப்போ சொல்றேன் கேட்டுக்க, நான் பனிமலையா இருக்கிறதும் எரிமலையா வெடிக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. அம்பையர் சொல்லி வை, வரட்டுமா? இதே இடத்துல கேப்டனா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்தால் எப்படி இருக்கும்? சந்துரு, உனக்கு பந்து போட தெரியாதுங்கிற விஷயம் உனக்கே இன்னைக்கு தான் தெரியும் போல் இருக்கே. நான் என்ன பண்ணுவேன்? கோபால், நோபாலா போட்டு என்ன கொலையா கொண்டுட்டியப்பா. அம்பையர் தம்பி தம்பின்னு உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறே. உன் விரல்ல இருக்க மோதிரத்தை எல்லாரும் பார்க்கெடுக்கிறதுக்காக ஒத்த விரலை மேல தூக்கானே. என்ன அவுட்னு சொல்லி வெளியே போய் சொல்லிட்டாங்களே, நான் என்ன போட்டுவேன்? அடா ஒன்று, இதே கிரவுண்டில் நான் மறுபடியும் விளையாண்டு கப் எடுத்து அதில் காப்பி போட்டு இதே இடத்துல உட்காந்து குடிக்கிறேன். அப்படிதான் அப்படிதான். நன்றி. இதே இடத்துல கேப்டனா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் வந்தால் அவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கலாம். கிரிக்கெட்டில் பேட் பிடிக்கலான்ட்டு அப்படியே கிரவுண்டு பக்கமாக போனேன். சரி பந்து ஓட்டுறான்னு வந்தேன். போடப்பா அப்படின்ட்டு நானும் ரெடியாக இருந்தேன். அந்த பையனும் வந்துட்டு பந்து எடுத்து ரெண்டு இடம் நாக்கில் வச்சு நக்குனான். அப்புறம் அவனே அதை என்ன நினச்சானோ தெரியல, பேண்டில் நல்லா தொடச்சிக்கிட்டான்.
சரி பந்து போட போகிறான் அப்படின்னு நினச்சோம்னா அந்த பக்கமாக திரும்பி அப்படியே போட்டான். என்னடா அவன் நமக்கு பந்து போடுற இஷ்டம் இல்லை போலுக்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா திடீர்னு திரும்பினான். திரும்பினாவே ராக்கெட் வேகத்தில் அப்படியே ஓடியாடுறான். என்னடா இது அப்படின்னு பார்த்தோம்னா பந்தை உருன்னு விட்டான். ஒரு நிமிஷம் நான் ஒதுங்காமல் இருந்திருந்தா என் உடம்புல அதே மாதிரி ஒரு பந்து உருவாயிருக்கும். லேசாக ஒதுங்கிட்டேன். பின்னாடி டொம்முன்னு ஒரு சத்தம். என்னடா அப்படின்னு திரும்பி பார்த்தோம்னா அந்த 3 குச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு குச்சை காணும். அதிர்ச்சியோட இந்த பக்கம் திரும்பினோம்னா அந்த பையன் என்னடான்னா தீய தீயான்னு குதிக்கான். அம்பையர் என்னடான்னா உனக்கு கொன்னே விடுவேங்க. அம்புட்டு பேர் வர்றாங்க. சரி நமக்கு வந்து எதாவது நியாயம் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா நீ அவுட்டியா வெளியே போங்கிறாங்க. அப்போ தான் எனக்கு இந்த ஔவையார் சொன்ன ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. மதியம் அதாவது தலைவர் அதில் மிதியாதீங்க அப்படின்னு சொல்கிற அந்த பழமொழி ஞாபகம் வந்துச்சு. நாளைக்கு சந்திப்போமா? நன்றி நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது அந்த தென்கச்சி சுவாமிநாதனில். நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஷோவில் ஃபஸ்ட்டு பண்ண ஆர்டிஸ்ட் இவர் தான். Give big hand to.
Director இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இதில் ரொம்ப யூனிக்காக இருந்தது தென்கச்சி கோ சுவாமிநாதன். அது அதை அந்த இதை கம்பைல் பண்ணி கொண்டு போனதும் நல்லா இருந்தது. யூஸ்வலாக அந்த பேட்டி அப்படின்றது பிகினிங்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.